Hello YouTube family, welcome to Sugan's home. ஒரே ஒரு கப்பு ஜவ்வரிசி இருந்தால் போதுங்க, நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஒரு வடகம் செய்யலாம். அதுவும் ஒரு வருஷம் வரைக்கும் கெடாது. செய்யறது கூட ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு நம்ம ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கோம். கேஸை இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சாதான் எதுவுமே அடி பிடிக்காம பர்ஃபெக்டாக வரும். நான் ஒரு பெரிய பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் சைஸ் பெருசாக இருந்தால் தான் நமக்கு கிண்ட பிடிக்க ஈஸியாக இருக்கும். மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து அதோட தோலை நல்லா சீவிக்கணும். தோல் இருந்தால் நமக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். தோலை எடுத்துட்டோம் அப்படின்னா அது டேஸ்ட்டு நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்குங்க. ஒரு சிலர் தோலோட போடுவாங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தோல் எடுத்தால் நம்ம கடையில் சாப்பிட்ற அந்த கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்குங்க. நம்ம தோலை எடுத்ததை நல்லா துருவிக்கணும். துருவும் போது அது நல்லா லேயர் லேயராக நம்ம பப்படத்தில் அப்படியே அழகாக தெரியும்.
ஏம்மா தண்ணிக்குள்ள தான் துருவணுமா?
ஒரு வட்டலுக்கடியில் தண்ணியை போட்டு துருவும் போது அந்த உருளைக்கிழங்கோட நிறம் மாறாமல் அப்படியே அதோட ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். நம்ம துருவி வச்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சுட்டோன்னா அதோட கலர் வந்து மாறிடும். அந்த ரீசனுக்காக தான் நம்ம தண்ணிக்குள்ளே உருளைக்கிழங்க துருவி சேர்த்துறோம். இந்த மெத்தடில் பண்ணும்போது உருளைக்கிழங்கு அப்படியே நீல வாக்கில் நம்ம பப்படத்தில் பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நான் ரெண்டு சைஸில் துருவியிருக்கேன். ஒன்று மீடியம் சைஸ், ஒன்று நீல வாக்கில். இப்படி நம்ம துருவும் போது எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகி ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நமக்கும் ஒரு பப்படத்தில் கடிக்கும்போது எல்லா பக்கமே அந்த உருளைக்கிழங்கு மிக்ஸ் ஆகி வந்துடும். அதுக்காக தான் ஒன்று பெருசு சின்னதுன்னு பண்ணுறது. ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வரிசியை நம்ம வறுக்கெல்லாம் வேண்டியதில்லை. இது மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. இதை மிக்சரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணுங்க. இப்படி நம்ம பண்ணும்போது எங்கேயுமே திட்டு திட்டு இல்லாமல் பார்க்குறக்கும் ரொம்ப அழகாகவே இருக்கும். நைஸாக இருக்கணும். திட்டு திட்டாக இருந்தால் அங்கங்கே கட்டி தட்டிடும். நம்ம அரைக்கும் போதே ஒரு கல் உப்பு போட்டு அரைச்சோன்னா நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும். நம்ம வேலை செய்யும் போது எப்போவுமே எல்லா பொருளையும் கை கைக்கு வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு கப் ஜவ்வரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம எதில் அளந்தோமோ அதுலேயே தான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் ஜவ்வரிசி ஈக்குவலாக வேகும். உப்பு வந்து நம்ம அளவாக போடணுங்க. உப்பு அதிகமாக போட்டால் உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும். நமக்கு அளவு தெரியாமல் கை நிறையாலாம் போடக்கூடாது. சும்மா ஒரு பத்து கல் போட்டாலே உப்பு தூக்கலாக தான் இருக்கும். இப்போது நம்ம அரைச்ச சாபுதானாவை கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ புகையில ஒண்ணுமே
கை விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி கிளறும் போது ஈஸியாக எல்லா பக்கமுமே கரைஞ்சிரும். காரத்துக்காக நான் பச்சை மிளகா சேர்த்துறேன். பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டோன்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஷார்ட்.
சாபுதானா ஐம்பது பர்சன்ட் வெந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்க நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, கலரே மாறல. அதை நல்லா புழிஞ்சு அப்படியே உருளைக்கிழங்கையும் சாபுதானாவையும் போட்டு கொதிக்க வைக்கணும். இந்த மாதிரி வடகம் ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது உருளைக்கிழங்கு ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும்தான் வேகணும்.
ஜவ்வரிசி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் உருளைக்கிழங்க போடணும். அதுக்கு முன்னாடி போட்டால் உருளைக்கிழங்கெல்லாம் கரைஞ்சு கொல கொலன்னு ஆயிடும். ஒரே ஒரு pinch baking soda. Baking soda போடும்போது ஈவனாக வெந்து நம்ம பப்படம் நல்லா சாஃப்டாக உப்பி வரக்கு ஹெல்ப் பண்ணும். ரொம்ப கிறிஸ்பியாகவும் வச்சுக்க ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்காக தான் நான் ஒரே ஒரு பிஞ்ச் சேர்த்திருக்கேன். காரத்துக்காக பச்சை மிளகா. பச்சை மிளகாவை தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அப்படியே பல்ஸ் மோடில் ஒன்றுக்கு ரெண்டாக சுற்றினாலே போதும். நல்லா கொர கொரப்பு தன்மையாக இருந்தால் தான் ஈவனாக எல்லா பக்கமுமே வந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும். ஈஸியாக நம்ம பப்படம் ஒரு வருஷத்துக்கு தேவையானதை ரெடி பண்ணிடலாம். இது வந்து ஐம்பது டு அறுபது பப்படம் வந்திருக்குங்க. காலையில் டைமில் செஞ்சால் மட்டும்தான் நமக்கு தலைவலி இருக்காது. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம மத்தியானம்லாம் இதை செய்ய முடியாது. காலையில் நேரத்தில் எந்திரிச்சு செஞ்சுட்டோன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை. அரை மணி நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். ஒரு வருஷத்துக்கான பாப்பட் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு கரண்டி எடுத்து அழகாக ஒரு இத்னூண்டு இத்னூண்டு ஊற்றிருக்கேன். அது கரெக்டாக நம்ம ஊற்ற ஊற்ற அதோட ஷேப் வந்துடும். இப்படி நம்ம பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுப்புலேருந்து இறக்குன உடனே நம்ம கரண்டியை வச்சு அப்படி அப்படியே ஊற்றிடலாம். இந்த பேப்பர் வந்து நான் பப்படத்துக்காகவே யூஸ் பண்ணுறேங்க. இது வந்து ஃபுட் கிரேட் பேப்பர்னு நான் ஷாப்பில் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் துணியில் கூட போடலாம். துணியில் போட்டிங்கன்னா நம்ம எடுக்கும்போது தண்ணி தொளிச்சு எடுக்கணும். தண்ணி தொளிச்சு எடுத்தாலும் நம்ம அடுத்தது ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சாதான் அது கெடாமல் இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்கள், அந்த பேப்பர்லேயே ஒட்டாமல் அப்படியே உருண்டுட்டு வந்துடும். பப்படமும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் ஒரு ஏழு மணிக்கு தொடங்கி எட்டு மணிக்கு முடிச்சாச்சு. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு எடுத்துட்டேங்க. அந்த பேப்பர்லேயே ஒட்டாமல் அழகாக திரண்டுட்டு வந்துருச்சு. எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன தான் வெளிக்கடைகளில் நம்ம வாங்கினாலும் இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சு வச்சா நமக்கு காஸ்ட் சேவிங் தானே. அதுவும் இல்லாமல் ஹெல்த்தியாக வீட்லேயும் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஹோம்மேட் ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சு பாருங்கள். நம்ம சாப்பிடும்போது இன்ஸ்டண்ட்டாக வீட்டிலேருந்து எடுத்து அப்போவே சுட சுட பொரித்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ காஞ்சதுக்கப்புறம் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும். இதே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது அதிகமாக எண்ணெய் கூட குடிக்காது, சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ஜாய் பண்ணிக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. காஞ்ச பப்படத்தை ஒரு சம்படத்தில் போட்டு அப்படியே மூடி வச்சுட்டா ஒரு வருஷம் வரைக்கும் அது வீணாகாது. நான் எப்போவுமே பப்படம்லாம் பொரிச்சேன்னா கொஞ்சம் மசாலாவை ரெடி பண்ணி ஆயிலில் போட்டு எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பப்படத்தோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூடவே கொஞ்சோண்டு சாட் மசாலா, இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கடையில் லேஸு அது இதுன்னு விற்கிறாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அதெல்லாம் வாங்கவே மாட்டாங்க. இது இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் செஞ்சீங்கன்னா நமக்கு எப்போ வேணுமோ அப்போ எடுத்து பொரித்து சுட சுட சாப்பிடலாங்க. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்தி வேர்ஷனும் கூட.
எண்ணெயை நல்லா காய வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணால் அப்படியே பாருங்கள், அப்படியே மொறு மொறுன்ட்டு அந்த உருளைக்கிழங்கு அங்கங்கே திட்டு திட்டாக பார்க்கவே அழகாக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ஜாய் பண்ணுவாங்க. சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும், வேலையும் சுலபமாக முடிஞ்சிரும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரெசிபீஸ் எல்லாமே சம்மர் டைமில் செஞ்சு வச்சுருவேன். ஒரு வருஷத்துக்கு தேவையான எல்லா வகையான பப்படமும் செஞ்சு வச்சுருவேன். நம்ம எதுவுமே வெளியில் வாங்குறது இல்லைங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு காஸ்ட் சேவிங்காக இருக்கும். ஹெல்த்தி ரெசிபீஸாக நம்ம வீட்லேயும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுட்டு வச்சுட்டா நம்ம சாப்பிடும்போது
அது ஒரு இருக்கு, இது ஒரு இருக்கு.
ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்கலாம். இது வெரைட்டி ரைஸ், சாம்பார் ரைஸ் எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
ம்.
ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதோட டேஸ்ட்டு நாக்குலேயே ஒட்டிக்கும். அடுத்த தடவை கண்டிப்பாக செய்வீங்க. செய்யறது கூட ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரே ஒரு கப்பில் இவ்வளோ நம்ம செய்ய முடியுமா? அதுவும் ஜவ்வரிசி ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. சம்மர் வந்தாலே இந்த மாதிரி ரெசிபிஸ் நம்ம சேனலில் இனிமேல் அதிகமாக வரும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு தேவையானதை சட்டு சட்டுன்னு ரெடி பண்ணி டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுருவேன். Thanks for வாட்சிங். மோர் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
ம் ஸ்மைல்.